இந்த நாள் யாருக்கு ரொம்ப துயரமான நாளோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு மிக மிக துயரமான ஒரு நாள். இன்று காலை அவசர செய்தியாக நமக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. அதுல வந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் தொகுதி தொம்மம்பட்டி அருகில் இருக்கக்கூடிய தும்பிலப்பட்டி என்கிற ஊரில் செயல்பட்டு வரும் தேவி சேம்பர்ஸ் என்கிற இடத்தில் இருபத்தி மூன்று வயதே ஆன சரவணன் என்கிற நபர் ஐந்து பேர் கொண்ட வடமாநில கும்பலால அடித்து படுகொலை செய்யப்படுறாரு என்கிற செய்தி கேட்டு நம்மளுடைய நெஞ்சில் வந்து இடி இறங்கிருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு பேர்னு சொல்லப்படுது. அதுல வந்து ஐந்து நபர்கள் வந்து பீகாரை சேர்ந்த வட மாநிலத்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரவணன், இந்த இருபத்தி மூன்று வயதான நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக இருக்கக்கூடிய சரவணன் அவர்கள் வந்து அங்க கேஷியராக, அதாவது அந்த தேவி சேம்பர்ஸ்ல வந்து கேஷியராக பணிபுரிந்து வருவதாக சொல்லப்படுகிறது. சம்பளம் கொடுக்கக்கூடிய பிரச்சனையில இரண்டு தரப்புக்கும், அதாவது இவருக்கும் அந்த வடமாநில நபர்களுக்கும் ஏதோ வாய் பிரச்சனையாக நடந்து கொண்டிருந்தது வந்து அப்படியே வந்து இவனுங்க வன்முறையை கையில் எடுத்து செங்கலை எடுத்து மண்டையிலே இவனுங்க அடிச்சதாக சொல்லப்படுது. அடிச்ச அடியில மூக்குலையும் காதுலையும் ரத்தம் வந்து ரொம்ப கொடூரமாக துள்ள துடிச்சு உயிரிழந்திருக்கிறாரு இந்த சரவணன் அவர்கள். இந்த செய்தி வந்து மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய நெஞ்சில் இடியை இறக்கி இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்பதான் ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், பீகார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பேருக்கு வந்து நாங்க வாக்குரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லப்போ அதை கண்டிச்சு பேசியிருந்தார். அதை வந்து பண்ணக்கூடாது, இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி கண்டிச்சு பேசியிருந்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் சேர்ந்து ஒரு படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறானுங்க. படுகொலையை நிகழ்த்தினது மட்டுமல்லாமல் அவருடைய உடலை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டுட்டு அங்கிருந்து தப்பி ஓடியதாக தெரிகிறது. இந்த செய்தி கேள்விப்பட்ட அந்த பகுதி மக்கள் வந்து போராடி இருக்கிறாங்க. நீதி கேட்டு, சரவணன் அவர்களுடைய கொலைக்கு நீதி கேட்டு போராடியதாக சொல்லப்படுகிறது. விரைந்து வந்த வட்டாட்சியர் அவர்கள் வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க வந்து தக்க நடவடிக்கையை வந்து அந்த கொலை செய்த நபர்கள் மீது எடுக்கிறோம் அப்படிங்கிற வாக்குறுதியாக கொடுத்ததாக தெரிகிறது. அதுக்கப்புறம் அதை ப அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பழனி, ஒட்டஞ்சத்திரம், மடத்துக்குளம் தொகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகள் வந்து களத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இந்த செய்தியை வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பழனி, ஒட்டஞ்சத்திரம், மடத்துக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே சம்பவ இடத்துக்கு போயிடுறாங்க. போய் வந்து அங்க நடந்த தகவலை, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எப்படி அவர் கொலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிற தகவலை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து கேள்விப்படும் போது உண்மையிலேயே வந்து கவின்குமார் அவர்களுடைய மரணத்திற்கு நம்ம போராடி இருக்கிறோம். இதே மடப்புற காளி கோயில்ல நடந்த அஜித்குமார் அவர்களுடைய மரணத்திற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி போராடி இருக்கோம். கடைசியில நம்மளுடைய கட்சியில உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு, இதை பற்றி எந்த ஒரு ஊடகமும் வாய் திறக்கல, வாயை திறந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லலை. இதை வந்து முதல்ல எடுத்து பேசக்கூடிய ஒரு யூடியூப் ஊடகம் வந்து நம்மளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொருத்தங்களா வீடியோ போடுவாங்கன்னு நான் நம்புறேன். அப்ப இது எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஈவிரக்கமே இல்லாம கல்லெடுத்து அடிச்சு கொல்றதுக்கு இவனுங்களுக்கு தைரியம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருது? யாரு வந்து இவனுங்களுக்கு பின்னாடி இருக்கா? இவனுங்களுக்கு வந்து ஒரு மனிதநேயம் அப்படிங்கிறதெல்லாம் துளியும் இல்லை. காட்டுமிராண்டித்தனமாக நடந்துக்கிறானுங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம பின்விளைவுகள் இல்லாம. அந்த இருபத்தி மூணு வயது இளைஞனுக்கு வந்து அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். ஒரு செங்கச்சோலையில ஒரு வேலை பார்க்கக்கூடிய நபர் வந்து என்னத்தான் அவன் பெருசா சம்பளம் வாங்கிட போறான், ஒரு கேஷியரா வேலை பார்க்கறான், அவனை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும். அதை பற்றி எதையுமே யோசிக்காம இப்படி அடிச்சு இவனுங்க கொன்னுட்டு போறானுங்கன்னா இவனுங்களுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வருது அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு வந்து பதட்டமா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம வந்து நம்பி வாழலாமா, ஐயோ நமக்கு அடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயம் நம்மளை தொற்றிக்கொள்ளுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தெரிகிறது. காவல் நிலையங்களுக்கு விசாரணைக்கு வந்து இவனுங்க எல்லாரும் அழைச்சிட்டு போறாங்க. காவல்துறை வந்து இவர்களை வந்து கண்டிப்பாக உறுதியாக கைது செய்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற உறுதியை வந்து அளித்ததாக தெரிகிறது. உறுதி அளிக்கிறது மட்டுமல்லாமல் இவனுங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணி ஜஸ்டிஸுக்கு முன்னாடி நிறுத்தி இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையை வாங்கி கொடுக்கணும். இதுக்கப்புறம் வடவர்கள் வந்து தமிழர்களுக்கு எதிரான வன்முறை போக்க கையில் எடுக்கக்கூடாதுன்னா இந்த நபருக்கு சரியான நீதியை வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன். மடப்புரம் காளி கோயில் காவலாளி அஜித்குமார் அவர்கள் வந்து அடித்து காவல்துறையால படுகொலை செய்யப்பட்டப்போ முதல் முதல்ல களத்துல இறங்கி போராடின ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. களத்தில் நின்றவர்கள் நாம் தமிழர் தம்பிகள். அதே போல கவின்குமார் அவர்கள் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட போது நேர்ல வந்து சென்று அங்க வீரவணக்கம் செலுத்தி அவ கவின்குமார் அவர்களுடைய பெற்றோருக்கு ஆறுதலாக இருந்து விட்டு வந்தது நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அண்ணன் சீமான் அவர்களும். அதாவது அடுத்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்பயே நம்ம களத்துல போய் நிக்கிறோம், போராடுறோம். இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்துல போய் நின்று அவங்களோட வந்து போராட்டத்துல வந்து உட்காந்துட்டு அவங்க கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துட்டு வர்றாரு. இது மாதிரி சமூக பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம குரல் கொடுக்குறோம், நம்மளுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது, நம்மளால நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. ஆனா நம்மளுடைய கட்சியில் இருக்கக்கூடிய, நம்மளுடைய கட்சியில உறுப்பினராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பி ஒருவனை வந்து ஒரு ஐந்து வடவர்கள் சேர்ந்து இப்படி படுகொலை செய்யறாங்க அப்படின்னா, இதற்கு நம்ம கேள்வி எழுப்பாம போனோம் அப்படின்னா, இதை நம்ம கண்டுக்காம போனோம் அப்படின்னா, இதுக்கு நம்ம குரல் கொடுக்காம போனோம்னா நம்மளை விட பாவிகள் யாரும் இருக்க முடியாது. இதை வந்து அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு எடுத்து செல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. எப்படி ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிற டேக் வந்து சமூக ஊடகங்கள்ல ஊடகங்கள்ல வந்து ட்ரெண்ட் ஆச்சோ, ஜஸ்டிஸ் ஃபார் கவின் அப்படிங்கிற டேக் வந்து ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆச்சோ, அதே போல ஜஸ்டிஸ் ஃபார் சரவணன் என்கிற டேக் வந்து சமூக ஊடகங்கள்ல ட்ரெண்ட் ஆகணும். இது வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போகணும். அரசாங்கம் வந்து தக்க நடவடிக்கையை இந்த கொலையில் ஈடுபட்ட நபர்கள் மீது எடுக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் அல்லாமல் பாதிக்கப்பட்ட சரவணனுடைய குடும்பத்திற்கு சரியான நிதி உதவியையும் இந்த அரசாங்கம் வழங்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நம்ம எல்லார் பிரச்சனைக்கும் போய் நின்றுருக்கோம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை, பாதிக்கப்பட்டவன் ஒரு தமிழன், பாதிக்கப்பட்டவன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர். அவனை வந்து நம்ம கண்டும் காணாமும் கடந்து போறதை விட ஒரு மிகப்பெரிய கொடுஞ்செயல் எதுவும் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளுக்கே ஒரு அச்சம் வரும். நம்ம வந்து சரியா செயல்பட்டோம்னா இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வருமோ, நம்ம உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து வருமோ அப்படிங்கிற ஒரு குழப்ப மனநிலையிலேயே நம்ம வந்து நிறைய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் உளவியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனையை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் உறவுகள் வந்து நம்மளுடைய தலைமைக்கு முதல் அண்ணன் சீமான் அவர்களுடைய பார்வை பார்வைக்கு இதை எடுத்து செல்லணும். அதுக்கப்புறம் மீடியா வந்து இதுக்கு வந்து சரியாக எடுத்து இந்த பிரச்சனையை பேசணும். அதுக்கப்புறம் அரசாங்கம் தலையிட்டு சரியான நீதியையும் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியையும் வழங்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.